யாரோ வாயிற்படி முன்பதாக நின்று ஆச்சாரியா ஆச்சாரிய கூட்டு இருந்தா எங்க போனான்னு தெரியலையே.
டேய் மச்சான், நம்ம யாரை தேடி வந்தோம்?
ஓ ஆச்சாரியார ஆச்சாரி ஆச்சாரி ஆச்சாரியார தேடிட்டு வந்தோம்.
ஆச்சாரி ஆச்சாரியாரை தேடி வந்தோம். தேடி வந்தோமா?
ஆ
தேகுறார் ஆச்சாரிய.
இவர் ஆச்சாரியா எப்போ கூப்பிட்டு ஆச்சாரியா இவ்வளோ நேரம் என்னதான் பண்ணியிருந்தா?
ஏய்யா, எப்போ கூட்டம் இவ்வளோ நேரம் என்ன அப்படி தைக்கலாம் அவங்க மாடி.
ஏய், பெரியோரை பார்த்தால் வணங்கணும்.
ஓ ஆ ஓ வணக்கம் நமஸ்காரம் சாமி.
முடியல எட்டா. டேய் டேய், நீ ஏன்டா அவரை போய் வணங்குற?
டேய், ஏகப்பட்ட உயர நீ, அது வேற குனிட்டே
டேய்,
கூலிக்கார ஆச்சார் போய்
போறியா?
இல்லைங்க வணங்குறேன்.
துரியோதன மகாராஜ் காவல்காரன், நீ போய் ஏன்டா அவரை வணங்குற?
டேய், நீ தப்பு இல்லை, நின்னபடியா வணங்கலாம்.
ஓ ஆ நின்னபடியே வணங்கலாம்.
எங்களை மாதிரி உயரமா இருந்தா தான் குனியணும்.
ஆ சரிங்க.
அது வேற நீ இருக்கிற உயரத்துக்கு குனிஞ்சுக்கிறேன்.
டேய், கூலிக்கார ஆச்சார் போய் நாம தானே கூலி போறோம்.
டேய்
ஆமாம் அதுவும் உண்மைதான்.
யோ ஆச்சாரிய, எல்லாரும் வரலும் கூப்பிட்டுங்கிற ஒண்ணா.
ஏன் கூப்பிட்ட?
ஏன் கூப்பிட்டு தெரியுமா? எதுக்கா வர்றா இரும்புல பத்தியா?
நான் ஆச்சாரியா தொண்டையில கிச்சு கிச்சா
ஏப்பா
கிச்சு கிச்சு எல்லாம் பச்சை பச்சை இல்லை.
ஏப்பா, கதுவாசகெல்லாம் நல்லா செய்வாரு, அதை முதல்ல கேள்ப்பா.
ஆச்சாரி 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 கூப்பிட்டுங்கிறா.
ஆச்சாரி ஆச்சாரிட்டா என்ன தொழில் தெரியும் உனக்கு?
உன் ராசி எப்படி? கது வாஸ்கெல்லாம் நல்லா செய்வியா?
டேய் புடிச்சா டேய்
கது வாசகாலு
டேய், ஆ கை
அருமையா செய்வியா? அண்ணா
நீ ஒரு நாள் கூட தங்கறியா தங்கலையான்னு தெரியல.
யாரு?
வண்டி அது வீட்டுக்கு போறது தான் கேள்வி. ஆனால் எங்கே இருக்கிறேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த கொட்டாவுக்கு பின்னாடி இது இருக்குது பந்தல்.
ஆமா.
இந்த பந்தலுக்கு பின்னாடி பெரிய கடை வச்சிருக்க தெரியுமா?
ஓ, பெரிய கடை.
நம்ம கடை தான் அது.
டேய் டேய், யாரு அந்த கடை?
என்ன கடைங்க? என்ன கடைங்க?
பின்னாடி என்னென்ன கடைக்கு தெரியுமா?
என்னென்ன கடை?
எல்லா கடையும் அங்கே பின்னாடி இருக்குது.
ஏடா,
எல்லா கடையும் இருக்குது.
எல்லா கடையும்
கது வாசகாலு வந்து அங்க வந்து அரகர மிஷின்லாம் மொத்தம் வச்சுக்கிறேன், அதான் மொத்தம் யூத்தாமா?
இவர்தான்.
நம்ம
என்னடா தனியமா டேய், ஆச்சாரி இல்ல அவரு.
ஏன்னா பாரு, வெள்ளிக்கிழமை வரலும் உண்டு தான். அது வெள்ளிக்கிழமை வரலும் உண்டு தான்.
ஏய், அவரெல்லாம் தனி போட்டு
வெள்ளிக்கிழமை வரலாம்.
ஆமா,
சரி,
அதுக்கப்புறம் ஆ
அதுக்கப்புறம் இவர்த்து கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு கடைக்காரர் விட்டு போடுவார்.
அப்படியா?
கை திறமை கேட்குறேன்.
ஆமா, எப்பேற்பட்ட திறமை.
என் திறமை எப்பேற்படுத்துறது தெரியுமா? டேய், இப்பதான் வந்து கல்யாணத்துக்கு
ஓ
ஆ ஆ
கரண்டிலாம் வந்துடுது. அந்த காலத்தெல்லாம் வந்து கொட்டாங்குச்சி எடுத்து மூங்கில் பத்து எடுத்து அழப்பு செய்வாங்க.
ஆமாங்க.
இந்த காலத்துக்கு யாருக்கு தெரியும்? தெரியாது. அழப்புனா தெரியுமா உனக்கு?
தெரியாதுங்க.
அந்த அழப்பைய ஐயா எங்க பொண்ணுக்கு கல்யாணம் உங்க பிள்ளைக்கு கல்யாணம்னு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க கல்யாண வீட்டுக்கார்.
ஆ ஆமாங்க. ஆ
அந்த அழப்பை கரண்டி மாரி செய்து இரவாந்தத்துல சொருவி வைப்பேன்.
கரண்ட் செய்து சொறி வைப்பீங்க.
அது கல்யாணத்துக்கு உதவாது, கரமானத்துக்கு தான் உதவும்.
ஆ ஓ
ஐயோ, டேய், இந்த ஆச்சாரி தானா?
அது சாமான்
டேய்,
ஆச்சாரியா, இதுக்கு உன்னை அந்த ஆச்சாரியா.
இருப்பா இருப்பா. ஒரு அழைப்பு செய்தா நல்லதுக்கு தான் செய்வாங்க, கருமாத்துக்கு என்ன செய்வாங்களா?
ஆமாம், யார் செய்வாங்க?
இல்லப்பா, கயிறு ராசி அப்பேற்பட்ட ராசி.
ஆ அவ்வளோ கைராசியான பழுது.
அவ்வளோ கைராசி
எங்க ஊர் பக்கத்துல மாகர்ல இருக்குது.
மாகர்ல
மாகர்ல வந்து பெருமையா தேர் செய்யணும்னு சொன்னாங்க.
ஆமாங்க.
பெருமையா தேரு
இது இப்ப வந்தது பேர் தேர்.
ஆமாம், நீங்கள் தான் செஞ்சீங்களா?
அந்த தேர் யார் செய்தது? நான் தான் செய்தேம்மா.
நீ தான் செய்த.
வாடாம்பா.
தன்ன
டேய் நாளைக்கு வந்து டேய் டேய் மாமா நாளைக்கு விஷயக்காம இந்த காஞ்சி மாநகரில் பெருமா கோயில், சின்ன காஞ்சிபுரத்தில் பெருமா கோயில் இருக்குது.
ஏய் சின்ன காஞ்சிபுரம் பெருமா கோயில் தேர் திருவிழா நடக்க
நாளைக்கு வந்து தேர் திருவிழா நடக்க போகுது.
ஆமாங்க.
போகுது.
அந்த தேர் செஞ்சது இவர் தானாப்பா?
இவர் தான், இவர் தான்.
நான் தான்ப்பா.
நீ ஏன் செய்த?
ஆமா, அந்த தேர் மட்டும் இல்லை, பக்கத்துல மாகர்ல சொன்ன மாதிரி அங்க ஒரு தேர் நான் தான் செய்தேன்.
தேரு. ஆ ஆ நீ தான் செய்தீங்க.
என்ன செய்தாங்க? தேர் திருநானா காஞ்சிபுரத்தில் எவ்வளோ ஜனம் வருது, அது போல அங்கேயும் வந்ததுங்க.
என்ன செய்தீங்க? ஆமாங்க. ஆ ஆ
எந்த குறையும் கிடையாது. அருமையா தேர் செய்தேன்.
செய்த.
சாமி அலங்கிறத மண்ணை
ஆ
ஆமா ஆமா, இழுத்தாங்க.
எடுத்து வச்சாங்க. வடகத்தை பிடிச்சி இழுத்தாங்க.
இழுத்தாங்க.
இழுத்த உடனே என்ன ஆச்சு தெரியுமா?
ஆ
என்ன ஆச்சு?
மூணே பெரல் சக்கரம் சுவாயிண்டு மூணே பெரல் வந்து நாலாவது பெரலுக்கு முறிஞ்சு வீழ்ந்தது.
மூணே பரலு சக்கரம் வந்தது.
அங்க ஒரு 150 செத்துது.
ஐயோ எப்பா
நல்லா ராசியான ஒரு பழுதுப்பா.
ராசிகள்.
நல்லா ராசியான ஒரு பழுதுப்பா.
டேய் மூணே பேர்ல பேர்ல தான்.
150 சேர்த்து தான். 150 பேர் சேர்த்து தான்.
நாலாவது பேர்லுக்கு மொத்தம் முடிச்சுக்கிட்டு பேர் தான் 150 பேர்.
வீழ்ந்தது. இந்த புண்ணு அங்க இருந்தா உடம்புல இருந்திருக்குமா எலும்பு?
உடம்பு குமுறி எடுத்துட்டு பார்த்தாங்க அப்படியே.
செஞ்சு வச்சு கூலி வாங்கி அனுப்ப வேண்டியதுதான்.
கண்ணு, நாங்க வாங்குற மரம் அவங்க கிட்ட சொல்லுவோம் பிரமாதமான மரம்னு.
ஆ ஆ
ஆனா எந்த மரத்தை வாங்கி வைக்கிறோம் எந்த மரத்தை வாங்கி வைக்கல எங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஆச்சாரிக்கு கூலி கொடுத்தா கமிஷன் கொடுத்தா ஒழுங்கா இருக்கும். ஒழுங்கா இல்லைன்னு வச்சுக்கோ ஒரு மாசத்துக்குள்ள மரம் முறிக்கும் அப்படியே. அது கதுவா இருந்தாலும் சரி வாசகாலம் இருந்தாலும் சரி.
அவ்வளோ கைராசி.
கைராசி.
சரி சரி,
என்ன என்னப்பா உன்னை உயரமாக்கணுமா?
ராஜா ரெண்டு போடுப்பா.
என்ன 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 கேட்க போற?
வாணாங்க
என்ன உன்னை உயரமாக்கணுமா?
டேய் ஏண்டா உனக்கு கட்டக்கால் வச்சு உயரமா.
வாணாங்க வாணாங்க, நான் இப்படியே இருந்துடுறேங்க. வாணாங்க, நான் இப்படியே இருந்துடுறேங்க. ஆ ஆ
சரி, நான் உனக்கு கட்டக்கால வச்சேனா கட்டக்காலை வைத்து முட்டைப்பையா நீ மூணா நாளே போய் விடுவாய்.
ஆ ஐயோ அப்படி.
கல்யாணம் செய்துக்கிட்டு யார் யார்?
சரி, துரியோதன மகாராஜா வர சொல்லிருக்காரு. வா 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 வா.